ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் டெரஸ் கார்டனில் தொட்டியில் பன்னீர் ரோஜா செடி வளர்க்குறதுக்கான ஒரு 5 டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ரோஸில் எல்லாருக்குமே எல்லா வெரைட்டியும் ரோஜா பூவும் பிடிக்கும். அதிலே ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஜாவை சொல்லலாம். இந்த பன்னீர் ரோஸ்க்கு உண்டான சீசன் பார்த்திங்கன்னா வருடம் முழுதும் பூக்கக்கூடியது. குறிப்பாக சம்மர் டைமில் நிறைய பூக்களை கொடுக்கக்கூடியது. மற்ற வெரைட்டி ரோஜா பூக்கள் எல்லாம் வின்டர் டைமில் தான் நமக்கு நிறைய பூக்களை கொடுப்பாங்க. இந்த பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள், சம்மர் டைமில் அதிகமான மொட்டுக்கள் எடுத்து நிறைய பூக்களை கொடுப்பாங்க. நிறைய வெயிலை தாங்கி வளரக்கூடிய செடின்னு சொல்லலாம். என்னுடைய டெரஸ் கார்டனில் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஸ் செடியில் ஏப்ரல் மே மாதம் கூட எனக்கு நிறைய பூக்களை கொடுத்தது போன வருடம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது போன வருடத்தினுடைய செடி. இது செண்டாக பூக்கக்கூடிய நாட்டு வெரைட்டி பன்னீர் ரோஸ். இந்த வருடம் பாருங்கள், இந்த சம்மரில் எவ்வளோ தழ தழன்னு தழைச்சி வர தொடங்கிட்டாங்க. இனி அடுத்து மொட்டுக்கள் எடுத்து நிறைய பூக்களை கொடுப்பாங்க. அடுத்து பெங்களூர் ரோஸ் செடியில் ரெட் கலர் ஒரு 4 பூ நல்லா செண்டாக பூத்துருக்காங்க. இப்போ பிப்ரவரி மாதம் நடக்கிறதால பெங்களூர் ரோஸில் ஒரு 4 பூக்கள் பூத்துருக்காங்க. அடுத்து வரக்கூடிய சம்மரில் பூக்களெல்லாம் இந்த அளவுக்கு பூக்க மாட்டாங்க, சிறியதாக பூக்கும், இலைகளெல்லாம் கருக தொடங்கிடுவாங்க. அதே நாட்டு வெரைட்டியான பன்னீர் ரோஸ் செடி பார்த்திங்கன்னா சம்மரில் நல்லாவே நமக்கு பூக்கள் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மண்கலவை அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 பங்கு செம்மண்ணும், 1 பங்கு தேங்காய் நார் கழிவு, 1 பங்கு மாட்டுச்சாண உரம், அப்படி இல்லைன்னா மண்புழு உரம் எடுத்துக்கலாம். இந்த ரேஷியோவில் கொடுத்தாலே போதும், ரோஸ் செடிகளை நிறைய பூக்கள் எடுக்கலாம். அடுத்து நம்ம எப்பெல்லாம் உரங்கள் கொடுக்குறோமோ அப்பெல்லாம் இந்த செடி தொட்டியில் இருக்கக்கூடிய வேண்டாத களை செடிகளெல்லாம் பிடுங்கி அந்த தொட்டிலே உரமாக்கிடணும். அடுத்து உரங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆர்கானிக் உரங்களான கிச்சன் கழிவுகளை உரமாக்கி கொடுக்கலாம். மண்புழு உரம், மாட்டுத்தொழு உரம், இது போல் இயற்கை உரங்களை கொடுத்து வரலாம். இந்த 2 பன்னீர் ரோஸ் செடிக்கும் இப்போ கிச்சன் வேஸ்ட்டை உரமாக கொடுக்க போகிறேன். என்னுடைய கிச்சனில் உள்ள காய்கறி கழிவுகளை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இயற்கை உரமான இந்த கிச்சன் கழிவுகளை செடி தொட்டியில் டைரெக்டாகவே கொடுத்துடலாம். மண்ணை கிளறி மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சுட்டா போதும், ஒரு வாரத்தில் மக்கி நல்லா உரமாயிடுவாங்க. இது ரொம்ப ஈஸி மெத்தட். நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணி 2 மாதம் கழித்து நம்ம உரங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக இதுபோல் கிச்சன் கழிவுகளை ட்ரை பண்ணி உடனுக்குடனே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா எந்த ஸ்மெல்லும் இருக்காது. உரம் கொடுக்கறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சீக்கிரமாக மக்கவும் செய்திருவாங்க. பாருங்க, அவ்வளோதான். அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா போதும், நல்லா மக்கிடுவாங்க. இதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களெல்லாம் சீக்கிரமாக இந்த காய்ந்த கிச்சன் வேஸ்ட்டை சீக்கிரமாக மக்க வச்சுருவாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த செடிக்கும் கொஞ்சம் கொடுத்துடலாம். எந்த உரமும் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி கிச்சன் கழிவுகளை ட்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி.
நான் என்னுடைய டெரஸ் கார்டனில் இருக்கக்கூடிய எல்லா பூச்செடிகளுக்கும் ஆர்கானிக் உரம் 10 நாளைக்கு ஒரு முறை கொடுப்பேன். இன்ஆர்கானிக் உரம் ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை கொடுத்து வருவேன். அதனால தான் என்னுடைய டெரஸ் கார்டனில் பூக்கள் அதிகமாக எடுக்கிறேன் நான். பூச்செடிகள் இருக்கக்கூடிய தொட்டியில் நிறைய கீரை செடிகள் முளைச்சி வருவாங்க. நான் வந்து அதை யூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நான் இன்ஆர்கானிக் உரங்கள் கொடுப்பேன். அதில் இருக்கக்கூடிய களை செடிகளை அதே தொட்டியில் உரமாக்கிடுவேன். அடுத்த டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நண்பர்கள் எல்லாம் ரோஸ் செடியில் பூக்கள் வந்து பறிக்காமல் அழகுக்காக அப்படியே வச்சுருப்பாங்க. அது போல் வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நியூ பிரான்ச் எடுத்து நமக்கு மொட்டுக்கள் கொடுக்க மாட்டாங்க. அதனால் உடனுக்குடனே நம்ம பூக்களை பறிச்சிடணும். இப்போ பாருங்கள், ஒரே பஞ்சில் எனக்கு 3 பூக்கள் அட் எ டைமில் பூத்துருக்காங்க. பூக்களை நம்ம பறிக்கும் பொழுது நல்லா காம்புகளை நல்லா நீளமாக விட்டு கட் பண்ணணும். அப்போ தான் அடுத்தடுத்து நமக்கு நிறைய நியூ பிரான்ச்சஸ் எடுப்பாங்க. அடுத்து இன்னொரு பிரான்ச்சில் ஒரே ஒரு பூ மட்டும் பூத்திருந்தது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், 4 பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்து இந்த பெங்களூர் ரோஸான ரெட் ரோஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். 4 பூ இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த 2 செடியுமே எனக்கு கிஃப்டாக கிடைச்ச செடி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் ரோஜா செடியில் பூக்கள் அதிகமாக எடுக்கணுன்னா நான் சொன்ன இந்த குறிப்புகளை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த உரங்களை கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் அருமையான இது போல் பூக்களை பறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த ரெட் ரோஸும் பன்னீர் ரோஸ் பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணி வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Happy gardening. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.